32 வயது மனைவியின் சடலத்தின் முன்பு அமர்ந்து இரவெல்லாம் கணவன் செய்த செயல், அதிர்ந்த போலீஸ். என் மனைவியை கொலை செய்து விட்டேன். அவளுக்கு இறுதிச் சடங்கு செய்து அவள் வீட்டாரிடம் இறந்த செய்தியை சொல்லிவிடுங்கள் என்று கூறிய கணவன். bengaluru சம்பவம். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்ட ராகேஷ் கௌரி தம்பதியினர் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து பெங்களூருவுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். ஹிட்டாச்சி நிறுவனத்தில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கிறார் ராகேஷ். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த கௌரி சில நாட்களுக்கு முன்பு வேலையை ராஜினாமா செய்து வீட்டில் இருந்திருக்கிறார். ஏற்கனவே ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்து வரும் ராகேஷுக்கும் கௌரிக்கும் அடிக்கடி சண்டை நடந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சம்பவத்தன்று இரவு உணவு சாப்பிடும்போது இருவருக்குள்ளும் பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. உன்னால் தான் நான் வேலையை விட்டுவிட்டேன், என் கரியரே உன்னால் தான் பாழாகிவிட்டதாக கௌரி சொல்லியதாக ராகேஷ் தனது வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொள்கின்றனர். ஒரு கட்டத்தில் கௌரி கத்தியை எடுத்து ராகேஷை தாக்க சிறு காயம் ராகேஷுக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த கத்தியை எடுத்து கௌரியின் கழுத்திலேயே பலமுறை குத்தியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த கௌரியிடம், ஏன் என்னை இப்படி கேட்டாய், உன் வேலை போனதுக்கு என் மேல் ஏன் பழி சுமத்தினாய் என்றும் இரவு முழுவதும் பிணத்தின் முன் கேட்டிருக்கிறார். பிறகு பிணத்தை சூட்கேஸில் வைத்து அடைத்து விடியற்காலை 5 மணியளவில் வீட்டை விட்டு தன் காரில் கிளம்பி இருக்கிறார். பிறகு வீட்டின் உரிமையாளருக்கு போன் செய்து தன் மனைவியை கொன்று விட்டதாகவும் மனைவியின் வீட்டுக்கு தகவலை தெரிவித்து அவளுக்கு இறுதி சடங்குகள் செய்யுங்கள் என கூறி இணைப்பை துண்டித்துள்ளார். விவரம் தெரிந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சூட்கேஸை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் புனேவில் வைத்து ராகேஷை கைது செய்தனர். தான் என்ன செய்தேன் என எனக்கே தெரியவில்லை, ஆத்திரத்தில் இவ்வாறு செய்துவிட்டேன் என கூறியுள்ளான். நன்றாக படித்து வேலைக்கு சென்று சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பித்த தம்பதியினர் அநியாயமாக ஈகோ பிரச்சனையால் வாழ்க்கையை முடித்துவிட்டனரே என்று புலம்புகின்றனர் இரு குடும்பத்தாரும். காவல்துறை நிபுணர்கள் கௌரியின் உடலில் காயம் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். கௌரியின் உடல் குளியலறையில் உள்ள ஒரு சூட்கேஸில் கண்டுபிடிக்கப்பட்டது. தென்கிழக்கு பகுதி துணை போலீஸ் ஆணையர் சாரா ஃபாத்திமா பிரேத பரிசோதனைக்கு முன் முக்கியமான ஆதாரங்களை சேகரிக்க குற்றக்காட்சியியல் நிபுணர்கள் மற்றும் நுண்ணறிவியல் குழுவினர் பங்கு பெற்றனர் என்பதை உறுதிப்படுத்தினார். போலீசார் இன்னும் கொலைக்கு பின்னுள்ள நோக்கத்தை விசாரித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூடுதல் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இதேபோல மற்றொரு வழக்கில் 2024 செப்டம்பரில் ஜார்க்கண்டில் இருந்து வந்த 29 வயதான ஒரு பெண்மணியின் உடல் துண்டுகளாக வெட்டி பெங்களூருவில் உள்ள வியாலிகாவல் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு ஃப்ரிட்ஜில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வேலை விஷயமாக பலரும் பெங்களூருவுக்கு படையெடுப்பதும் அங்கு அரங்கேறும் கொலைகளும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனியும் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் காவல்துறையினர் கண்காணிக்க வேண்டும் என்பதே அப்பகுதி வாழ் மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.